பிரம்மா குருஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சா ஸ்ரீ குருவே கடவுள் அருள் டிவி யூடியூப் நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள் இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் விசுவா வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை இது தமிழுக்கு ஆங்கிலம் முப்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி இருபத்தாறு நிமிடம் திதி இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பது நிமிடம் வரை தசமி அதன் பின்பு ஏகாதசி நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை அஸ்வினி நட்சத்திரம் அதன் பின்பு பரணி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது நாம யோகம் பத்து மணி இருபது நிமிடம் வரை இரவு சித்தம் அதன் பின்பு சாத்தியம் கரணம் பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை கரணம் அதன் பின்பு பத்திரை கரணம் ஆரம்பமாகிறது இன்று முழுவதும் அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்றைக்கி இருக்குது நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை ராகுகாலம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரை யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை குளிகை நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலருந்து பதினொன்று முப்பது வரை இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை வாரசூலம் வடக்கு பரிகாரம் பால் சந்திராசிரம நட்சத்திரம் அதிகாலை இரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை உத்திரம் அதன் பின்பு அஸ்தன் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்குது கன்னியாராசிக்கு இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி பெருமாளுடைய ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா என்ன ஏன் அந்த வைகுண்ட ஏகாதசி என்று பெருமாளை நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படின்றது ஏகாதசி விரதத்தை பத்தி பார்க்கலாம் ஏகாதசி எப்படி உருவானது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம் தனுசு லக்னம் லக்கணத்துக்குள்ளேயே உங்களுக்கு சூரியனும் செவ்வாயும் புத பகவானும் சுக்கர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள் கும்பத்தில் ராகு பகவான் மீனத்தில் சனி பகவான் அதே மாதிரி மேஷத்தில் சந்திர பகவானும் மாந்தி பகவானும் இணைந்திருக்கிறார் மிதுனத்தில் குரு பகவான் சிம்மத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார்கள் கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் அத்தனையும் மிட் பாயிண்டில் இருக்குது மிட்பாயிண்ட்டில் இருப்பதும் ஒரு சிறப்பை தரும் ஏன்னா நான்கு கிரகங்கள் குரு வீட்டில் குரு வீட்டில் இருக்குது குரு பார்வையோடு இருக்குது அது சில பேருக்கு நன்மைகளை தான் செய்யும் சரி இப்போ இந்த வைகுண்ட ஏகாதசி அதுக்கு என்ன சிறப்பு இந்த ஏகாதசி விரதம் உருவானது எப்படி அப்படின்றத பார்க்கும்போது வருடம் முழுவதும் ஏகாதசி வருது ஆனால் வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த வருடம் முழுவதும் வருகின்ற ஏகாதசியை நம்ம வணங்கலனாலும் பெருமாளை இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் வழிபாடு செய்யலாம் ஏன் அப்படின்னா ஏழு ஜென்மங்களினுடைய பாவங்கள் அன்றைய தினம் பெருமாளை வழிபாடு செய்யும்போது நமக்கு வந்து அதெல்லாம் தீரும் அப்படின்றது தான் உண்மை அதே போல் மறுபிறவி என்பது கிடையாது வாழ்நாள் முழுவதும் இறைபக்தியோட இறை சிந்தனையோட தர்ம சிந்தனையோட இனிய குணத்தோடு இருப்பவர்கள் ஏகாதசி அன்று அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்றது தான் ஒரு ஐதீகமான அந்த காலத்துல இருந்து வருது இந்த பதினைந்து திதியில இந்த ஏகாதசி திதி அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அன்னைக்கு அந்த நாட்களில் விரதம் இருந்தால் சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை இந்த திதிக்கு அப்படி என்ன சிறப்பு யார் இந்த ஏகாதசி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் பெருமாளுக்கு இருக்கின்ற விரதங்களில் மிக முக்கியமானது ஏகாதசி விரதம் பாவங்களை போக்குவதோடு மோட்சத்தை தரக்கூடியது ஏகாதசி விரதம் வாழ்நாள் முழுவதும் விரதம் இருப்பவர்களுக்கு மறுபிறவி கிடையாது தேவர்களுக்கு நிகரான அந்தஸ்தினை அவர்கள் பெறுவார்கள் என்பது உண்மை அதிலும் மார்கழி மாதத்தில் வருகின்ற இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி அவ்வளோ சிறப்பு அதேபோல் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று விரதம் இருந்து பெருமாளை வழிபட வேண்டும் வைகா வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும் அப்படின்றது ஒரு உண்மையான ஒரு தருணம் அதே மாதிரி இந்த ஏகாதசி அன்று பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு அன்று முழுவதும் விரதம் இருக்கணும் சில பேர் வந்து தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க அப்படி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது காரணம் என்னென்னா எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாத சுகரு அது இது அப்படின்றது அப்படி இருக்கும்போது அன்றைய தினம் மட்டும் உங்களால் முடிந்தால் பால் பழம் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம் யார் இந்த ஏகாதசி அப்படின்றத பார்க்கும்போது தேவர்களையும் முனிவர்களையும் முரண் என்ற ஒரு அரக்கன் ரொம்ப ரொம்ப துன்புறுத்தி வந்தானாம் அவர்கள் தங்களை காப்பாற்றும்படி யாரிடம் கேட்டார்கள் என்றால் மகாவிஷ்ணுவிடம் கேட்டார்கள் அவர்களிடம் போயிட்டு முறையிட்டனர் அப்போ முரணுடன் விஷ்ணு போரிட்டு வெற்றி பெற்றார் பிறகு சென்று ஓய்வெடுத்து கொண்டிருந்தாராம் அப்போது முரண் பெருமாளை கொல்ல வாளை ஓங்கிய போது விஷ்ணு தன் உடலில் இருந்து சக்தியை அதாவது மிக சக்தியான ஒரு பெண் வடிவத்தில் தோற்றுவித்தாராம் அவள் முரணிடன் போரிட்டு வென்றாள் என்பதுதான் உண்மை தான் இந்த ஏகாதசி என்ற பெயர் வந்தது அப்போ அசுரனை வென்ற பெண்ணுக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டினாராம் மகாவிஷ்ணு அசுரனை வென்ற நாள் ஏகாதசி என அழைக்கப்படும் என்று அன்று தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்ட பதவி அளிப்பதாகவும் வரமளித்தாரான் அந்த தினம்தான் வைகுண்ட ஏகாதசி இந்த ஏகாதசி திதி விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவதால் இந்த ஏகாதசி தினத்தன்று விரதம் இருந்து திருமாலின் அருளை முழுவதுமாக பெற முடியும் என்று ஒரு ஐதீகம் இந்த ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் தசமி திதி அன்று முன்னாள் தசமி வருது இல்லையா அப்போ ஒருவேளை மட்டும் சாப்பிட வேண்டும் ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு இறைவனை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும் ஏகாதசி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும் குளிர்ந்த நீரை மட்டும் வருக வேண்டும் அதே மாதிரி விரதத்தின் போது எக்காரணத்து கொண்டும் துளசி இலையை பறிக்கக்கூடாது பூஜைக்கான துளசி இலையை முதல் நாளே பறித்து விட வேண்டும் இப்படி செய்வதால் இந்த இரவு அதே போல இரவு முழுவதும் கண்விழித்து அன்றைய தினம் புராண நூல்களை படிக்கலாம் விஷ்ணு சகசர நாமம் படிக்கலாம் அதே மாதிரி விஷ்ணு பாடல்கள் துதிகள் இதெல்லாம் பாராயணம் செய்யலாம் மறுநாள் துவாதசி திதியன்று காலையில் இருபத்தி ஓரு வகை காய்கறிகளை உணவில் இடம்பெற செய்ய வேண்டும் இருபத்தி ஒரு காய்கறிகளை வாங்கிட்டு வந்து சாம்பாரோ இல்லை ஏதோ ஒன்று அதில் வந்து அகத்திக்கீரை நெல்லிக்காய் சுண்டக்காய் இது கண்டிப்பாக இடம்பெற வேண்டும் துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்றும் பகலில் உறங்கக்கூடாது பத்தாவது திதியாகிய தசமி பதினொன்றாவது திதியாகிய ஏகாதசி பனிரெண்டாவது திதியாகிய துவாதசி அன்றும் இந்த மூன்று திதிகளிலும் விரதம் இருந்து மேற்கொள்பவர்களுக்கு பெருமாளினுடைய அதீதமான ஒரு உங்களுக்கு அவர்களிடம் இருந்து எல்லா வரங்களும் கிடைக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும் அதே போல இந்த வைகுண்ட ஏகாதசியில் விரதம் இருந்து மகாவிஷ்ணு வழிபாடு செய்பவர்கள் அவர்களுக்கு எல்லாவிதமான சொர்க்கங்களும் கிடைக்கும் என்று ஐதீகம் அதனால இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி பெருமாளுக்கு சொர்க்கவாசல் திறப்பார்கள் அதை சென்று பார்த்து எல்லோரும் எல்லோருடைய குடும்பத்திலும் சந்தோஷம் பெருக வேண்டும் குடும்பத்தில் பணம் பற்றாக்குறையெல்லாம் தீர வேண்டும் அதே போல மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பனிரெண்டு ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம் அன்பார்ந்த ராசி நேயர்களே திட்டமிட்ட வேலைகளெல்லாம் கொஞ்சம் தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு போல் தொலைதூர உறவினர்களின் சந்திப்புகள் இன்னைக்கு உருவாகும் மற்றவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது அதே மாதிரி பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு நான்கு கிரகங்கள் சேர்க்கை அருமையாக இருக்கும் தந்தையால் உதவிகரம் கிடைக்கும் சகோதர வழியிலும் நன்மைகள் ஏற்படும் சின்ன சின்ன அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் அதில் ஒரு நன்மையும் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு மற்ற தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள் உயர் அதிகாரிகளால் கொஞ்சம் பிரச்சனைகள் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது அது சமாளிக்கின்ற ஒரு திறனும் உங்களிடம் ஏற்படும் அதே மாதிரி புதிய முதலீடு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை க கணவனாக இருந்தால் மனைவி மனைவியாக இருந்தால் கணவன் எண்ணங்களை புரிந்து நடந்து கொண்டால் இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும் இன்றைய நாள் ஓரளவுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டே மேற்குசே அதிர்ஷ்டன் நான்காமே அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு பரணி நட்சத்திரம் அலைச்சல்கள்லாம் அதிகரிக்க கிருத்திகை நட்சத்திரக்காரர் புரிந்து எல்லோரிடமும் புரிந்து நடந்து கொண்டால் மிக சிறப்பாக இருக்கும் இன்றைக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு செஞ்சுட்டு போங்க மிக சிறப்பாக இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே நினைத்த சில வேலைகளில் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு அதே மாதிரி வரவுக்கு ஏற்ப செலவுகளும் இருக்கும் சுப சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள் பிள்ளைகளுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கு அதே போல் திடீர் அதிர்ஷ்டங்களும் ஏற்படும் ஏன்னா சுக்கரன் எட்டாம் உங்கள் ராசி அதிபதி எட்டாம் இடத்துல இருக்குது அதனால் சில திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மறைமுக எதிரிகளாக விலகக்கூடிய ஒரு தன்மையும் ஏற்படும் அதே மாதிரி வண்டி வாகனத்தில் பயணம் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை மறைமுகமான தடைகள்லாம் ஏற்பட்டு நீங்குகின்ற ஒரு தன்மை இருக்குது வியாபார விஷயங்களில் பொறுமை தேவை அதே மாதிரி இன்றைய தினம் நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்த்தால் மிக சிறப்பாக இருக்கும் இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள் நன்மையாக இருக்கும் அதிர்ஷ்டை வடதிசை அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண் நிறம் வெள்ளை நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் ஏற்படும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்களில் கவனம் தேவை மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள் சிறப்பாக இருக்கும் இன்னைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன் வழிபாடு இன்னைக்கு செஞ்சுட்டு போங்க அருமையாக இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே மனசில் இருந்த கவலைகள்லாம் விலகும் தொழிலில் மேன்மை ஏற்படும் நல்ல வரவுகள் இருக்கும் இன்றைய தினம் அதே மாதிரி நினைத்ததெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தன்மை இருக்குது அதே மாதிரி போட்டிகள்லாம் இன்றைக்கி விலகுகின்ற ஒரு வாய்ப்பும் இருக்குது அதே மாதிரி உங்களுடைய கருத்துகளுக்கு அதிகாரிகள் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுப்பார்கள் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் கூட்டு தொழிலில் மேன்மை ஏற்படும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் லாபங்கள் அதிகரிக்கும் சமூக பணிகளில் ஆதரவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு பணியில் இருந்து வந்த ரொம்ப அதிகமான ஒரு பொறுப்புகள் வேலை பலூன் கூட சொல்லலாம் அதெல்லாம் ஓரளவுக்கு இன்றைக்கி குறையும் இன்றைய நாள் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாகவும் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் தரக்கூடிய நாளாகவும் இன்றைக்கி இருக்குது அதிர்சை கிழக்கு திசை அதிர்சை எண் இரன் ஏழாம் எண் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் கவலைகள்லாம் விலகும் திருவாதிரை நட்சத்திரம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும் புனர்பூச நட்சத்திரம் பொறுப்புகளெலாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு இங்கு சிறப்பாக இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த கடகராசி நேயர்களே பயணங்களால் அனுகூலம் ஏற்படும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும் தொழில் ரீதியான பொருளாதார மேம்பாடு அதிகரிக்கும் உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் எதிர்பார்த்த சில உதவிகளும் சாதகமாக அமையும் புதுவிதமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம் ஆன்மீக பணிகளில் ஈடுபாடெல்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாள் அதே மாதிரி நீங்கள் கற்றல் திறன் அப்படின்னு ஒன்று இருக்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் ஏற்படும் மாதிரி நன்மைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள் படிக்கிற மாணவர்கள் என்ற தினம் நல்ல ஒரு படிப்பில் ஆர்வத்தோடு இருக்கின்ற ஒரு தன்மையும் ஏற்படும் அதிர்சை மேற்குசை அதிர்சையின் ஐந்தாமே அதிர்ஷ்ட நிறம் இளன் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துகும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது பூசம் நட்சத்திரக்கார உதவிகரம்லாம் சாதகமாக அமையும் ஆயுள்யம் நட்சத்திர நிறைய மாற்றங்கள் ஏற்படும் இன்னைக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி பெருமாள் வழிபாடு இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அதாவது கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு புரிதெல்லாம் இன்றைக்கி ஏற்படும் இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள்லாம் வருகின்ற ஒரு தருணம் இருக்குது இன்றைய நாள் எதை நினைத்தாலும் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைக்கி இருக்குது இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் செலவுகள் ஏற்படும் பிள்ளைகள் விஷயத்தில் தந்தை விஷயத்தில் சகோதர விஷயத்தில் செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தன்மை இருக்குது அதை மட்டும் பார்த்துக்கோங்க வியாபாரத்தில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தன்மையும் இருக்கு இருக்குது இடத்தில் முக்கியத்துவத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள் சிறப்பாக இருக்க சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு நுணுக்கங்களை அறிந்து நடந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை ஏற்படும் இன்றைய நாள் எந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் Cảm சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது தென்மேற்கு மேற்குசை அதிர்ஷ்ட எண் எட்டாமின் அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்லாம் இன்றைக்கி அதிகரிக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்பட்டு விலகும் உத்திரம் நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாட்டு செய்யுங்க அதே மாதிரி சிவ வழிபாட்டை செஞ்சுட்டு போங்க சிறப்பாக இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோகிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த கண்ணிராசி நேயர்களே இன்னைக்கு கவனமா இருக்கணும் சந்திராசமும் எந்த ஒரு விஷயம் ஏற்கனவே நேரம் சரியில்லை அதனால் பேச்சில கவனத்தை செலுத்துங்க யார்கிட்டயாவது பணம் கொடுத்து ஏமாறாதீங்க அதே போல ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க சகோதரர்களிடத்தை அனுசரிச்சு செல்லுங்கள் அதே மாதிரி புதுசாக எதுனா வாங்கணும் ஒரு தொழிலுக்காக ஏதோ மிஷினரி அதெல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து வாங்குங்க உடனே வாங்காதீங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் அலட்சியம் காட்டாதீங்க பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும் இன்றைக்கி எல்லா விதத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருந்தால் நன்மையை நடக்கும் சந்திராஷம் இருக்கிறதுனால மிக மிக கவனத்தோடு செயல்பாடு இருக்கட்டும் அதிர்சை செய்ய கிழக்கு சேசன் ஆறாமன் அதிர்சை நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள் மிக சிறப்பாக இருக்கும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பதற்றங்கள் இருக்கும் அது மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க சித்திரை நட்சத்திர அலைச்சல்கள் அதிகரிக்கும் இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகரையும் மகாவிஷ்ணுவையும் இன்னைக்கு வழிபாடு செய்ய மிக சிறப்பாக இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே துலாம் ராசி சுகமான ஒரு நாள் சுகம் நிறைந்த ஒரு நாள் நினைத்தது நிறைவேறும் திறமைகளை வெளி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் சகோதர வழியில் ஆதரவாக இருப்பார்கள் தந்தையால் அனுகூலம் ஏற்படும் அதே மாதிரி புதிய முயற்சி அனுகூலமாக அமையும் பேச்சுவார்த்தைகள் அதாவது சுபகாரிய பேச்சுவார்த்தைகளாக சாதகமாக அமையும் வியாபாரத்தில் சில சூற்றுமங்களை அறிந்து இன்றைக்கி நடக்கின்ற ஒரு தருணம் வண்டி வாகனங்களை சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உத்தியோகத்தில் சில பொறுப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும் மனதளவில் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும் உழைப்பு உழைப்பால் இன்றைக்கி உயர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும் அதிசயசை கிழகுசை அசை நான்காம் அதிசய நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்க சுவாதி நட்சத்திரக்காரர் சூட்சுமங்களை அறிந்து நடந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை இன்றைக்கி ஏற்படும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு இன்றைக்கி கிடைக்கும் இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போங்க மிக சிறப்பாக இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே உங்கள் பேச்சில் ஒரு அனுபவ அறிவு வெளிப்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது தடைப்பட்ட சில காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு திடீர் தன வரவுகளால் கையிருப்பு சேமிப்பு அதிகரிக்கும் உடன் இருப்பவர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படும் இன்றைக்கி மகிழ்ச்சியும் இருக்கும் லாபங்கள் அதிகரிக்கும் அதிகாரிகள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும் மனதளவில் இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்கு தந்தையிடம் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து சென்றால் சிறப்பாக இருக்கும் இரண்டாம் இடத்தில் சுக்கரன் பன்னெண்டுக்கு அதிபதி ஏழுக்கு அதிபதியானவர் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல அதனால திடீர் அதிர்ஷங்கள் மனைவியால் அதாவது பெண்ணா இருந்தால் கணவனால் ஆணாக இருந்தால் மனைவியால் உங்களுக்கு பெண்ணால் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கு சுக சௌக்கியம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு ஆனா வார்த்தையில் மட்டும் நிதானம் இருக்கணும் சூடு பறுக்க பேசக்கூடாது தேல் கொட்டுற மாதிரி பேசக்கூடாது பொறுமையாக இருந்தால் இன்றைய நாள் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும் அதிசயிசை வடகுசே அதிசயன் மூன்றாம் அரிச நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்க அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கையிருப்புலாம் அதிகரிக்கும் சேமிப்பு அதிகரிக்கும் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும் இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த தனுசு ராசி நேர்களே தனுசுராசி நேர சின்ன சின்ன வேலையில் ஒரு தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க எந்த ஒரு விஷயத்துக்கு செலவு செய்யணும் நினைத்தாலும் சிக்கனமாக அதில் செலவு செய்வீங்க தெய்வீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும் உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும் குடும்பத்தில் சில ஒற்றுமை ஓங்குகின்ற ஒரு தருணம் இருக்குது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும் வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து இன்றைக்கி அதனுடைய செயல்பாடு இருக்கும் பொழுதுபோக்கு விஷயத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும் வருவாயை மேம்படுத்துவதற்கு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது உத்தியோகத்தில் எதிர்பாராத சில வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் இன்றைய நாள் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அதிர்ஷ்டை சே மேற்குசை அதிர்ஷ்டை எண் ஆறாமன் அதிர்ஷ்டை எண் வெண் சாம்பல் நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் ஈடுபாட்டோடு செய்தால் ஏற்றம் உங்களுக்கு அதிகரிக்கும் பூராடும் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் இன்றைக்கி தேவை உத்திராடும் நட்சத்திரம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு போங்க மிக அருமையாக இருக்கும் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே இன்னைக்கு தெளிவோடு எதையும் செய்யுங்க அதே சமயத்துல தாயாரின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கங்க மனைவினுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கங்க குடும்பத்தில் உங்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு இன்றைக்கி கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்குது குடுக்கல் வாங்கலில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும் சில பேர் லேவாதேவின்னு சொல்லும் இல்லையா அதில் வந்து சிறப்பாக இருக்கும் அதே போல் வியாபாரத்தில் நிறைய பேருக்கு வந்து இப்போது சரிவு இருக்கின்ற ஒரு தருணம் இருந்தால் அது ஒரு ஏற்றத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்குது அதே மாதிரி வாக்குறுதி கொடுக்கும்போது மட்டும் ரொம்ப கவனமாக வாக்குறுதி கொடுங்க ஏன்னா வாக்குறுதி கொடுத்துட்டு செய்ய முடியலன்னா அதில் சில பிரச்சனைகள் ஏற்படும் சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும் கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கும் உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு தருணமும் இருக்குது தவறிய சில பொருட்கள் அதாவது காணாது போன பொருட்கள் கிடைக்கின்ற வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது வண்டி வாகனங்கள் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் இன்றைக்கி அதிகரிக்கும் அதை மட்டும் பார்த்து வாங்குங்க உடனே யோசிக்காதீங்க வாங்கணுன்னு அதை யோசித்து இது நடைமுறைக்கு கொண்டு வந்து இப்பொழுது வாங்கினால் நமக்கு நன்மை நடக்குமா அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி வாங்குங்க அதே மாதிரி இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இருக்கும் அதிசய இசை வட மேற்கு சே அசேயின் எட்டாமின் அரிச நிறம் மயில்நீள நிறத்தை பயன்படுத்துங்க உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும் திருவாணம் நட்சத்திர கவனம் தேவை அவிட்டம் நட்சத்திரம் மதிப்பு மரியாதை கூடும் இன்னைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போங்க சிறப்பாக இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே பேச்சில் நிதானம் இருக்கணும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகணும் என ரெண்டில் சனி பகவான் இருக்கார் அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் இன்றைக்கி விட்டு கொடுத்து போங்க அனுபவ அறிவை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்குது பண வரவு நன்றாக இருக்கும் பயணங்களால் அனுகூலம் ஏற்படும் அதே மாதிரி சகோதரர்களால் ஆதாயம் கிடைக்கும் தொழிலில் மேன்மை இருக்க அரசு சார்ந்த ஒரு இந்த ஜாப் ஒர்க் எடுத்து செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருவாய் வருகின்ற ஒரு நாளாக இருக்குது வியாபாரத்திலும் நல்ல ஒரு லாபங்கள் இன்றைக்கி கிடைக்கும் உயர் அதிகாரிகளிடம் நெருக்கம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது அரசு விஷயத்தில் அதாவது நீங்கள் வந்து ஒரு யூனியன் லீடராக இருக்கீங்க ஒரு சில விஷயத்தில் இருக்கீங்கன்னா அவங்களாம் மட்டும் இன்றைக்கி பொறுமையோடு ஒரு செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இருக்கும் வண்டி வாகனங்களை பழுது செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது இன்றைய நாள் உங்களுக்கு வரவு நிறைந்த நாளாகவும் பயணங்களால் அனுகூலமும் சுகம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு அதிர்ஷ்டிசை கழகுசை அதிசயின் ஏழாமல் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும் புரட்டாதி நட்சத்திரக்கார் நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு இன்றைக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு செஞ்சுட்டு போங்க அருமையா இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் அன்பார்ந்த மீனராசி நேயர்களே மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அதே மாதிரி குடும்பத்தில் ஒத்துழைப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருந்தாலும் சில விட்டுக்கொடுத்தல் கொடுத்தல் புரிதல் இருக்கணும் கணவன் மனைவிக்குள்ளே குடுக்கல் வாங்கலாம் ஆர்வம் அதிகரிக்கும் அந்த குடுக்கல் வாங்கல் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பண விஷயத்தை கொடுக்கும்போது எண்ணி கொடுக்கணும் ஒரு முறைக்கு இருமுறை எண்ணி கொடுங்க இல்லைன்னா அதனாலையும் பிரச்சனை வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது புதிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு ஏற்படும் வியாபாரத்தில் அந்த வியாபார விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மையும் இன்றைக்கி ஏற்படும் பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும் புதிய வீடு மனை வாங்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது அதே மாதிரி உத்தியோகத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அரசு ரீதியான தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி சகோதர வழியிலும் உங்களுக்கு நன்மைகள் பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் அதை வந்து இப்போ அண்ணன் தம்பியரிடம் இருந்து வரணும் அப்படின்னு இருந்தால் அதெல்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டு தேவையற்ற பேச்சுக்களை மட்டும் தவிர்த்தால் இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் தடை தாமதங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும் நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கும் இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடதிசை அதிர்ஷை நிந்தாமேன் அதிர்ஷ்ட நிற சாம்பல் நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்கள் இன்றைக்கி வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போங்க மிக சிறப்பாக இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்